கிரெடிட் கார்டு பயன்பாடு அப்படிங்கிறது இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இன்னும் சொல்ல போனா கிரெடிட் கார்டு சார்ந்த ஸ்கேம்ஸா இருக்கட்டும், கிரெடிட் கார்டில் வாங்கின கடனை கட்ட முடியாம நிறைய பேர் பிரச்சனையை சந்திக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்தாலும் கூட இந்தியாவில் கிரெடிட் கார்டு பயன்பாடு அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரதான் பார்க்க முடியுது. அதுக்கு உதாரணமா இந்த ஜூலை 2025 கிட்டத்தட்ட 1,92,000 கோடி ரூபாய் அளவுக்கு கிரெடிட் கார்டு மூலமா மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை பார்க்க முடியுது. இதே மாதிரி கிரெடிட் கார்டு பல்வேறு காலகட்டங்கள்ல எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு, எவ்வளவு தூரம் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்னைக்கு தேதியில ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்து ஒரு சேலரி அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாலே அடுத்த கட்டமா அவங்களுக்கு வர ஒரு பெரிய நெருக்கடி என்னன்னா உடனே ஒரு கிரெடிட் கார்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிறது தான். அவங்க எந்த சேலரி ரேஞ்சில் இருந்தாலும் சரி அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கிரெடிட் கார்டை ப்ரமோட் பண்ணி கண்டிப்பா அவங்கள ஒரு கிரெடிட் கார்டு வாங்க வச்சிடுறாங்க. இந்த கிரெடிட் கார்டை வாங்குறவங்களும் என்ன மாதிரியான கார்டு வாங்குறோம், இதுல என்னெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பெருசா டைம் எடுத்து தெரிஞ்சுக்காம கேஷுவலா வாங்கி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அதை சரியா ஹேண்டில் பண்ணாம நிறைய பேர் பிரச்சனையில மாட்டிக்கிறத பாக்குறோம். ஒரு சில பேர் அதை எஃபிஷியன்டா ஹேண்டில் பண்ணி இப்போ வரைக்கும் கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாளுக்கு நாள் இந்த கிரெடிட் கார்டு பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கையும் கிரெடிட் கார்டு மூலமா நடக்கிற டிரான்சாக்ஷனோட எண்ணிக்கையும் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அப்படி கடந்த ஜூலை 2025 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க 1,93,000 கோடி ரூபாய் அளவுக்கு கிரெடிட் கார்டை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது கடந்த ஜூலை 2024 கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா 1,72,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஜூலை 2024 பயன்படுத்தியிருக்காங்க. சரி, இது ஜூலை மாசத்தோட டேட்டா. இதை நீங்க கடந்த ஜூன் 2025 கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா 6% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜூன் 2025 1,83,000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த கிரெடிட் கார்டு பயன்பாடு அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிற டேட்டாஸை பார்க்க முடியுது. இதுல பாயிண்ட் ஆஃப் சேல் அடிப்படையிலான கிரெடிட் கார்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த மாசத்தை விட 4.3% வரைக்கும் உயர்ந்திருக்கு. அதாவது 70,380 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த point of sale credit cards மூலமா இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மற்ற வகையான கிரெடிட் கார்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா அது மூலமா 1,23,000 கோடி ரூபாய் அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அதே மாதிரி சர்வதேச அளவுல பயன்படுத்தப்பட்ட கிரெடிட் கார்ட்ஸோட வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை மாசத்துல இந்த டிரான்சாக்ஷன் வேல்யூ 7,467 கோடி ரூபாயாகவும், ஜூன் மாசத்தை எடுத்து கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா 8,251 கோடி ரூபாயாகவும் இருந்திருக்கு. சரி, இப்போ புதுசா இஷ்யூ பண்ணப்படுற அந்த கிரெடிட் கார்ட்ஸ், புதுசா இஷ்யூ பண்ணப்பட்ட கிரெடிட் கார்டோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படிங்கறது தான் டேட்டா சொல்லுது. கடந்த ஜூலை மாசத்துல மட்டுமே 26,000 கோடி ரூபாய்க்கு புதிய கிரெடிட் கார்ட்ஸை இஷ்யூ பண்ணிருக்காங்க. சோ இதை தொடர்ந்து இந்தியால ஒட்டுமொத்தமா பயன்பாட்டுல இருக்கக்கூடிய கிரெடிட் கார்ட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா 11 லட்சம் கோடிக்கும் மேல கிரெடிட் கார்ட்ஸ் மட்டுமே பயன்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. கிரெடிட் கார்ட்ஸ் மட்டும் இல்ல, யூபிஐ பயன்படுத்தி டிரான்சாக்ஷனும் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஜூலை 2025 எடுத்து பாத்தீங்க அப்படின்னா 25 லட்சம் கோடி ரூபாய்க்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னும், அது ஜூன் 2025 கம்பேர் பண்ணும்போது 24,000 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது இந்தியால ரொம்பவே வேகமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதையும் தாண்டி இந்த கிரெடிட் கார்டு பயன்பாடு அப்படிங்கிறதும் இந்தியால வேகமா வளர்ந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க ஒரு கிரெடிட் கார்டு யூசரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுத்த இம்பாக்ட் என்ன, நீங்க எதனால கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.